மட்டக்களப்பு பழைய கல்லடி பாலத்தில் இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கோம். தற்போதைய நிலைமையை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த பக்கமாக ஒரு ஔவையார் சிலை இருக்கின்றது. கல்லடி பாலம் முடிவில் அந்த பக்கமாக மறுமுனையில் சுவாமி விவேகானந்தர் ஐயா சிலை இருக்குது. உண்மையிலே இது ஒரு இப்போ வரைக்கும் இதனுடைய அந்த மதிப்பு குறையில்லைன்னா சொல்லணும். இங்கே வந்து நிறைய நபர்கள் வந்து இந்த இடத்துல வந்து போட்டோ எடுத்துக்கொள்வாங்க. இப்போ கூட பார்த்துட்டிங்கன்னா நிறைய நபர்கள் வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல விடயங்களுக்கு, அதாவது திருமண வைபவங்கள், பூப்புனித நீராட்டு விழா, இப்படியான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து இந்த இடத்த புகைப்படம் எடுத்துக்கொள்வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து பொழுதை கழிக்கிறதுக்காக வேண்டி மாலை நேரங்களில் வருகை தருவாங்க. மேலே பார்க்குறது பாருங்க எவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குண்டு. இங்கே பாருங்க, இந்த பக்கமாக இந்த இருக்குது சுவாமி விவேகானந்தர் ஐயா சிலை. மறுமுனையில ஔவையார் சிலை இருக்குது. மேலே பார்க்கறதுக்கே அவ்வளவு சிறப்பாக இருக்குது.